Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்கள் வர இருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாள் இப்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 8ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 23ஆம் நாள். அன்னைக்கு கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பயங்கரமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். வெள்ளிக்கிழமைனாவே சாதாரணமாக ரொம்ப சிறப்பான நாள். இப்போ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள், பயங்கரமான நாள். அப்படி என்ன சிறப்பான பயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்துடைய 4வது வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்துடைய 4வது வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை ஆடியுடைய பௌர்ணமியும் வருது. இது ரெண்டுக்கும் மேலே இன்னொரு ஒரு பயங்கரமான எச்சரிக்கை என்னன்னா வரலட்சுமி நோம்பானது வருது. இந்த வருடம் வரலட்சுமி நோன்பு ஆடியுடைய 4வது வெள்ளியில் வருது. ஆடியுடைய 4வது வெள்ளி வரலட்சுமி நோன்பு வர்றதுனால இந்த நாள் எந்த அளவுக்கு புனிதமான நாள் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக ஆடி வெள்ளியில் வரலட்சுமி நோம்பில் பயன்பெற முடியும். ஸோ வரலட்சுமி நோம்பில் பயன்பெறுவதற்கு எந்த மாதிரிங்கிறது வந்து புராண கதைகள் மூலியமாகவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ புராண கதைகள் மூலியமாகவும் வரலட்சுமி நோன்புடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்கள்லேயே 4வதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். மற்ற மாதங்களை ஒப்பிடுகையில் ஆடி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது அம்மன் மாதம் என்று சொல்லலாம். ஆடி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆடி முடிகிற வரைக்குமே எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே விசேஷம் இருக்கும். அறிவியல் ரீதியாகவும் சூரியன்றிருந்து நிறைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு வருவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனாலேயே அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஆடி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். ஆடி 1 அன்னைக்கு தேங்காய் சுடுறது, ஆடி 18 அன்னைக்கு நீரை வழிபாடு செய்கிறது, ஆடி பௌர்ணமியில் அம்மனை வழிபாடு செய்கிறது, ஆடி அமாவாசையில் முன்னோரை வழிபாடு செய்கிறது, ஆடி வெள்ளியில் கிரகத்தை வழிபாடு செய்கிறது, ஆடி ஞாயிறில் சூரியனை வழிபாடு செய்கிறது, ஆடி செவ்வாயில் முருகனை வழிபாடு செய்கிறது. இந்த மாதிரி ஆடியில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வங்களை வழிபாடு செய்துக்கிட்டே இருப்போம். ஆடினாவே ஒரு பக்தி மாதம் என்பது நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வரலட்சுமி நோன்பும் வருது. மகாலட்சுமியே அருளிய வரலட்சுமி விரதம் ஒவ்வொருவருமே இருக்க வேண்டும். மகாலட்சுமியே அருளிய வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நீங்கள் வரலட்சுமி விரதம் இருந்தது இல்லையா, கவலையே படாதீங்க. இந்த முறை வரலட்சுமி விரதம் இருக்கிறது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த முறையில் வரலட்சுமி விரதம் இருங்க. ஆக்சுவலி இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு புராண கதை இருக்குது. அந்த புராண கதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ புராண கதையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வரலட்சுமி விரதத்தை விட்டுற மாட்டீங்க. ஸோ வரலட்சுமி விரதத்தை எப்படி விடக்கூடாதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வரலட்சுமி நோன்பை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது. ரொம்ப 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 சிறப்பு. ஆக்சுவலி செல்வத்துக்கு அதிபதியாக திகழக்கூடிய மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்று வழிபட வேண்டிய சிறப்பான விரதம் தான் வரலட்சுமி விரதமாக கருதப்படுது. இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது கடைபிடித்து வரக்கூடிய வீட்டில் வறுமை, திருமண தடை இதெல்லாம் இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். இதுதான் வரலட்சுமி நோன்புடைய மெயின் ஐதீகமே. ஆக்சுவலி இந்த வரலட்சுமி நோன்புக்குன்னு ஒரு புராண கதை இருக்குது. அந்த புராண கதையை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். புராண கதை என்னங்கிறத தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. மகத நாட்டை சேர்ந்த தெய்வ பக்தி நிறைந்த பெண் ஒருத்தர் வாழ்ந்தாங்க. அந்த பெண் பேர் சாருமதி. இவங்க தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனே அவர்களுடைய வடிவில் எழுந்தருளி இருப்பதாக கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாங்க இந்த சாருமதி. ஆக்சுவலி மனப்பான்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய மனப்பான்மையை மகாலட்சுமியே மகிழ்ச்சியாயிருக்கிறாங்க. ஸோ மகாலட்சுமி சாருமதியுடைய கனவுல வரலட்சுமியாக தோன்றி அருளும் புரிந்திருக்காங்க.
என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளக்கூடிய இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அந்த தாயே கூறியிருக்கிறாங்க. அந்த விரத முறையை கூறி மற்றவர்களுக்கு எடுத்துரைக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஸோ சாருமதியும் தேவியின் எண்ணப்படியே அனைத்தும் செய்து முடித்தாங்க. இதனால் சாருமதி பல நன்மைகளை பெற்றாங்க. அதை கண்ட மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினர். அதன் காரணமாகவே அந்த நாடே சுபிட்சம் அடைந்ததாக புராணங்களில் இன்றளவும் தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு தான் மகாலட்சுமி அருளிய வரலட்சுமி விரதமானது தோன்றியது. இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் கரெக்டாக 4வது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு வருது. இந்த தினத்தில் மகாவிஷ்ணுவுக்குரிய மிகவும் சிறப்பான ஒரு இதுவாகவும் இருக்குது. இந்த நாளில் மகாலட்சுமியின் எந்த வடிவத்தையும் நாம் வழிபாடு செய்யலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களை போற்றிகளை பாடி மகாலட்சுமியுடைய மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபட்டால் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் மகாலட்சுமியை வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வியாழக்கிழமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாசல் பூஜரை எல்லாமே சுத்தப்படுத்திக்குங்க. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தப்படுத்திடுங்க. ஏன்னா வீட்டுக்கு மகாலட்சுமியை வரவேற்கும் போது வீடு ஃபுல்லாக நீட்டாக இருக்கணும். அதனால் வீடை ஃபுல்லாக மாப் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி பளபளன்னு ஆக்கிருங்க. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை மாலையிலையா பார்த்து நல்ல நேரம் பார்த்து அம்பாளை வீட்டுக்கு வர வைங்க. அம்பாளை வீட்டுக்கு வர வைக்க ஒரு கலசம் ரெடி பண்ணணும். ஒரு புத்தம் புதிய சொம்பு எடுத்து அதில் பச்சரிசியை நிரப்பிக்கணும். அதில் ஒரு எலுமிச்சை பழம், காதாள கருகமணி, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் ஒரு பூ, மஞ்சள் கொம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய், அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நாணயம், வெள்ளி நாணயம், தங்க நாணயம், இல்லைனா வெள்ளி காசு, இல்லைனா தங்க காசு, அந்த மாதிரி நாம் தங்கத்தில் வெள்ளியில் அந்த கலசத்துக்குள்ளே வைக்கணும். இல்லைனா சாதாரணமாக 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயத்தையும் வைக்கலாம். இதெல்லாம் வைத்து அதுக்கு மேலே மாவிலை 7, 9 அந்த மாதிரி எண்ணிக்கையில் வைத்து அதற்கு மேலே ஒரு தேங்காவை வைத்து அதில் அம்மனுடைய முகம் இந்த மாதிரி கடையில் விற்கும், அதை வாங்கி அந்த முகத்தை தேங்காயில் கட்டிடணும். கட்டி ஒரு ஜாக்கெட் விட்டு அம்மன் மேலே போட்டு பூவை போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து விளக்கேற்றி மகாலட்சுமி தாயே வருக வருக அப்படிங்கிற மாதிரி சொல்லி அம்பாளை நல்ல நேரம் பார்த்து வியாழக்கிழமை மாலையில் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடணும். அழைக்கும் போது எத்தனை பேர் வேணாலும் சுமங்கலி பெண்கள் இதில் கலந்து கொண்டு அம்மனை அழைக்கலாம். அம்மனை அழைச்சதுக்கு பின்னாடி அம்பாளை வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் வந்து அமர்த்திடணும். அதுக்கப்புறம் பாலை நெய்வேத்தியமாக வைத்து அம்பாளை வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை செய்திடணும். அப்புறம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து அம்மனுக்கு உங்களுக்கு எப்படி சிறப்பு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ இமேஜில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணி அழகு பண்ணி அம்பாளுக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்து வாழை இலையில வைத்து படைத்து வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை வரவழைத்து அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பெறுங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை வந்து அம்பாளை வந்து நீங்கள் வந்து அவகானம் வந்து முடிச்சிடணும். அதாவது கலசத்தில் இருக்கக்கூடிய பொருள்லாம் வந்து எடுத்து நாம் பீரோவில் வைத்துட்டு அரிசியை வந்து அடுத்து வரக்கூடிய நோம்புக்கு பயன்படுத்திட்டு அம்பாளுடைய முகத்தை வந்து அப்படியே பூஜை அறையில் வந்து வைத்திடணும். இந்த சிம்பிளான எளிமையான முறையில் அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அம்பாளுடைய அருளால் உங்களுக்கு வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கும். வரலட்சுமி நோன்பு விரதத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. நான் இன்னும் உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு என்ன பொருள் வாங்கணும், என்ன மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இதே போல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.